கதையின் தலைப்பு உண்மையின் கல்.
சோழர் காலத்தில் காவேரி நதிக்கரையில் இருந்த ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பெரிய வறட்சி பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தியது. வரி எவ்வாறு செலுத்துவது என்று தீர்மானிக்கவும் இழப்புகளை பதிவு செய்யவும் அரசன் அறிவன் என்ற இரக்கமுள்ள அரச எழுத்தரை அனுப்பினார். அந்த கிராமத்தில் வீரமான நியாயமான காவல்காரனான வீரன் வாழ்ந்து வந்தார். கிராம மக்கள் உதவிக்காக மன்றாடியபோது வீரனுக்கு அறிவனுக்கு ஒரு சிறப்பான விஷயத்தைக் காட்ட ஒரு யோசனை வந்தது. அவர் அறிவனை ஒரு மறைக்கப்பட்ட கல் அடையாளத்திற்கு அழைத்துச் சென்றார். வெகு சிலரே பார்த்த இடத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. இந்த பழைய கல் காவேரி ஆறு அரண்மனை பதிவுகளை விட மிகவும் அகலமாக பாய்ந்தது என்பதை நிரூபித்தது.
இந்த விஷயம் வெளியே தெரிய வந்தால், சில அதிகாரிகள் பழைய நதி மற்றும் நில பதிவுகளை தங்கள் நன்மைக்காக மாற்றி அமைத்ததை நிரூபிக்கும்.
அறிவன் ஒரு கடினமான தேர்வு செய்தார். அரச நீதிமன்றம் எதிர்பார்த்ததை எழுதுவதா அல்லது தைரியமாக உண்மையை எழுதுவதா? வரலாற்றுக்குரிய தனது முக்கியமான கடமையை நினைவில் கொண்டு அறிவன் உண்மையான கதையை பனை ஓலைகளில் கவனமாக செதுக்கினார். கண்டுபிடிப்பினால் அதிர்ச்சியடைந்தாலும் மன்னர் ஒரு நியாயமான ஆட்சியாளராக இருந்தார். அறிவனின் அறிக்கைக்கு செவிசாய்த்தார். அவர் நேர்மையற்ற அதிகாரிகளை தண்டித்தார். மேலும் கிராம நிலங்கள் அவற்றின் சரியான அளவுக்கு மீட்டெடுக்கப்படுவதை உறுதி செய்தார். பழங்கால கல் அடையாளம் மறைந்தே இருந்தது. ஆனால் உண்மையின் சக்தி எந்த கல்லையும் விட வலிமையானது என்பதை நிரூபித்தது.